படிக்கிற மாணவர்கள் சில பள்ளியில் காலேஜ் படிக்கிறவங்களை வந்து போதையிலேருந்து எப்படி நம்ம திருத்தலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கள்ட்ட நம்ம கவுன்சிலிங்காகவோ இல்லை வந்து ஒரு மதுவை பற்றியான தகவல்கள் நிறையா சொல்லி அதனால விளைவுகள் ஏற்படுங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியெல்லாம் நம்ம அவங்கள திருத்தவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் நான் நிறையா பேரை பார்த்த விஷயங்களை நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அவங்களுக்கு அதை கிடைக்காம பண்ணுறதை தவிர வேறு வழியே கிடையாது. அது குடிப்பழக்கமாக இருக்கட்டும், இல்லை கஞ்சா எனி போதையாக இருக்கட்டும், அது அவங்களுக்கு கிடைக்காம பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லாததான் வழி இல்லைங்கிறதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அது அடிக்டது. அது வந்து இன்றைக்கெலாம் இன்றைக்கி வந்து நம்மளை சுற்றி நிறையா விஷயங்கள் அதை வந்து பார்த்து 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 நிறைய பேர் பழகிட்டாங்க. அதுலேயும் சினிமாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் சர்வசாதாரணமாக இந்த இட்லியில் பீரை ஊற்றி அடிக்கிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கெத்து அது இதுன்னு சொல்லி அவங்கள வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் அவங்கள மனசில் அளவு பதிஞ்சிருச்சு. அதுலேருந்து அவங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்கள நம்ம வெளியில் கொண்டு வர முடியும் முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. நானும் நானும் நிறைய பேருக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கேன். அதோடைய ரிசல்ட் என்னென்னா, யார் வந்து நம்மகிட்ட சொன்னாங்களோ அவங்க அம்மா அப்பாவை தான் போய் வீட்டில் போய் திட்டுற மாதிரி தான் நிறையா பசங்க நடந்துக்கிறாங்க. அதனால் எவ்வளோ அதில் நூற்றில் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் வேணால் நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு திருந்துவாங்க. திரும்ப மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு ஒரு வாய்ப்பு கிடைச்சா திரும்பவும் பயன்படுத்திக்குவாங்க. அதனால் நம்ம இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த இந்த மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்காம பண்ணுறதை தவிர வேறு வழியே கிடையாது. அதுக்கு என்ன நடவடிக்கை அதை எடுக்கிறதா நல்லது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து.